பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடி பார்வையில் அவங்க பினாமியா செயல்பட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை வந்து நாட்டு மக்கள் மத்தியிலும் ஊடகத்தார் முன்னிலையும் ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா என்கிட்ட அடிப்படை ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கான தகவலை வந்து நான் சொல்லுவேன் வெளியில். அதன் அடிப்படையில் பாஜகவுடைய பினாமியாக பாஜகவுடைய மாநில மகளிரணி செயலாளர், மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க. அவங்க பாஜக கட்சியில சேர்ந்து 6 வருஷத்துல, அதுக்கு முன்னாடி வந்து அந்த அவங்களுடைய குடும்பம் வந்து ஜமீன்தார் குடும்பமோ இல்லை மிட்டா மீராசோ இல்லை பரம்பரை பணக்காரரோ யாரும் கிடையாது. அவங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அன்னைக்கு போய் மணலை ஒரு மூட்டையில திருடினாதான் அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு அவங்க வீட்டில் பொங்க முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அப்படி வாழ்ந்த ஒரு பெண்மணிக்கு பாஜக கட்சியில சேர்ந்த 6 வருஷத்துல சுமார் 5000 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அங்கங்க வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா அவங்க வசிக்கக்கூடிய வேப்பம்பட்டு திருநின்ற ஊர் பாக்கம் கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இது போல இவங்க பேர்ல இவ்வளவு சொத்துக்கள் இருக்குங்கம்மா அவங்க தகவல் சொன்னதன் அடிப்படையில நாங்க அதை ஆய்வு செஞ்சு எங்களோட தமிழர் முன்னேற்ற படை குழு வந்து தனியா விசாரணை செஞ்சு நாங்க வந்து ஆவணங்களை சேகரிக்கும் போது எங்களுக்கே பேரதிர்ச்சியா இருந்தது. அந்த வகையில ஒரு லேடி ஒரு மணல் திருடின்னு இருந்த ஒரு டிவிஎஸ் எக்ஸல்ல மணலை திருடின்னு இருந்த ஒரு பொம்பளைக்கு 5000 கோடியில அங்கங்க சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றப்ப நம்ம புகார் கொடுக்கணும் அப்படின்னு நாங்க எல்லா எஸ்ஆர்ஓ அலுவலகத்திலையும் ஆன்லைன்ல என்னுடைய பெயர்லயே நாங்க வந்து அப்ளை பண்ணி அந்த பத்திரங்கள்லாம் வாங்கினோம். அந்த பத்திரங்களை அதாவது வெவ்வேறு கிராமத்துல வெவ்வேறு ஆவணம் வழியாக அவங்க வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில நான் 9 முறை, ஒரு முறை 2 முறை கிடையாது, 9 முறை புகார் கொடுக்கும் போதும் வெவ்வேறு கிராமத்துல வாங்கின வெவ்வேறு பத்திரங்களை வந்து இதே வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு அலுவலகத்துல நான் ஒப்படைச்சு புகாராகவும் கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வந்து 10வது முறையா ஆவணங்களோட வேற ஒரு கிராமம் வேற ஆவணம் 10வது முறையா வந்து புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகார் கொடுத்து நான் வந்து தலைமை இயக்குனர் வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு தலைமை இயக்குனரை ஒவ்வொரு முறையும் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். 2 முறை தான் துணை இயக்குனர் அவர்களை நான் சந்தித்தேன். மற்ற முறை எல்லாமே டைரக்டாக வந்து நான் வந்து டைரக்டரை தான் நான் சந்திச்சு நாங்கள் இவ்வளோ புகாரை கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளாதாரமும் என் அமைப்புக்கு கிடையாது, நாங்கள் சொந்தமாக உழைச்சி எங்களோட சுயமான சம்பாத்தியத்தில் நாங்கள் வந்து அந்த பத்திரத்தை நாங்கள் வாங்கி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். நீங்கள் ஏன் உரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் சொன்னது உண்மை தன்மை அறிஞ்சு நீங்கள் ஏன் அந்த சொத்துக்கெல்லாம் பறிமுதல் பண்ணி நாட்டுடைமை ஆக்கலை அப்படின்னு நான் 9வது முறையாக அவங்கக்கிட்ட நான் புகார் கொடுத்து நான் அந்த கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு முன்னாடி நான் வச்சேன்.